அவிட்டம் 3 4ஆம் பாதம், சதயம் நட்சத்திரம், பூரட்டாதி 1, 2 மற்றும் 3ஆம் பாதங்களை உள்ளடக்கிய கும்பராசி நேயர்களே, ஆவணி மாதம் தாங்கள் மிகுந்த கவனத்துடன் செயல்பட வேண்டிய ஒரு மாதமாக அமைகின்றது. செவ்வாய் தங்களின் அஷ்டமஸ்தானத்தில் அமைந்து தங்களுக்கு மிகுந்த மன ரீதியாக பயமும் தனிப்பட்ட விடை காரியங்களில் தடைகளையும் வழக்கு வாய்தா என்று பார்த்தால் அவைகளின் நிலுவையையும் ஏற்படுத்தக்கூடிய மாதமாக இருக்கின்றது. எதிரிகளால் தங்களுக்கு பிரச்சனைகள் சதா வந்து கொண்டே இருக்கும் ஒரு வாய்ப்பையும் ஏற்படுத்தும். அவ்வாறு செவ்வாய் அஷ்டமத்தில் அமைந்து கொண்டு இந்த காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார். இது இப்படி இருக்கு என்று பார்த்தோமானால், குரு பகவான் அவர்கள் தங்களுக்கு பக்க பலமாக பஞ்சமஸ்தானத்தில் சஞ்சரித்து நல்ல நிலையில் தங்களுக்கு உயர்வையும் எந்த காரியத்திலும் வெற்றி பெறக்கூடிய ஒரு வாய்ப்பையும் ஏற்படுத்தி தருகின்றார். அவர் உங்களது நல்ல இடங்களை பார்ப்பதாலும் 5ஆம் இடத்தில் அமைவதாலும் உங்களுக்கு ஏற்பட்ட அனைத்து காரியங்களையும், அதாவது என்ன சொல்லுவாங்க, மலை போல் வந்ததும் பனி போல், சூரியனை கண்ட பனி போல் விலகிவிடும் என்பார்கள் பார்த்தீர்களா? அதே போன்று உங்களுக்கு எவ்வளவு தடை வந்தாலும் எவ்வளவு சிரமங்கள் வந்தாலும் குரு பகவான் நல்ல இடத்திலிருந்து தங்களது ராசியை பார்வை செய்வதால் உங்களுக்கு அனைத்து காரியங்களும் தடங்கல்களும் விலகி அது நல்ல நிலையில் நடக்கும். பிள்ளைகளால் தங்களுக்கு பெருமையும் உயர்வும் ஏற்படும். ஏனென்றால் பிள்ளைகள் நல்ல ஒரு படிப்பை படித்து பட்டமோ அல்லது பரிசோ அல்லது ஒரு சாதனையோ படைப்பார்கள். அதன் மூலமாக உங்களுக்கு பெருமை ஏற்படும். அவர்கள் மூலமாக உங்களுக்கு பண வரவுகள் ஏற்படும். தொழில் ரீதியாக தாங்கள் முன்னேற்றம் அடைவீர்கள். தடைகளை தகர்த்தெறிவீர்கள். வெற்றியை அடைவீர்கள். வரவேண்டிய பணங்கள் தங்களுக்கு வந்து நல்ல ஒரு நிலையை ஏற்படுத்தும். பெரிய மனிதர்கள் சந்திப்பு நிகழும். அதன் மூலம் உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகளும் தொழில் ரீதியாக விரிவாக்கமும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு திட்டங்களும் ஏற்படும். பெரிய மனிதர்கள் சந்திப்பும் மற்றும் ஆன்மீக ரீதியாக நல்ல குருவினுடைய சந்திப்பும் உங்களுக்கு ஏற்படும். அரசு வேலைவாய்ப்பில் உள்ளவர்களுக்கு அவர்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து கொண்டிருந்த இடமாற்றங்கள் அமையும். அவ்வாறு கிடைக்கும்போது அவர்கள் மிகுந்த மகிழ்ச்சியும் எல்லா வசதிகளையும் முன்னேற்றையும் அடைவார்கள். அரசியலில் உள்ளவர்களுக்கு அவர்களுடைய மேலிடங்கள் அவர்களுக்கு தகுந்த நல்ல உயர்வான பதவிகளையும் அந்தஸ்தையும் தருவார்கள்.
புதன் சஞ்சாரத்தால் ஆகஸ்ட் 25 வரை நல்ல ஆர்டரும் ஒப்பந்தங்களும் பணவரவும் முன்னேற்றம் அடைவீர்கள். ஆக உங்களுக்கு செவ்வாய் அஷ்டமத்திலிருந்து தடைகளையும் தொந்தரவுகளையும் கொடுத்து கொண்டிருந்தாலும் குரு பகவான் மற்றும் புதன் மற்றும் வரக்கூடிய சுக்கிரன் ஆகியவர்கள் நல்ல நிலையில் அமையப்பெற்று உங்களுக்கு அனைத்து தடைகள் தாமதங்கள் பின்னோக்கி இழுத்து செல்லும் காரியங்களிலும் உங்களை மேல்நோக்கி இழுத்து முன்னேற்றத்தையும் உயர்வையும் சிறப்பையும் அடைய செய்கின்றார்கள். ஆக இந்த ஆவணி மாதம் என்பது முதல் கட்டமாக உங்களுக்கு சிந்தித்து செயல்பட வேண்டிய மாதமாக இருந்தாலும் இவர்கள் குரு மற்றும் புதன் சுக்கிரன் ஆகியவர்களால் தாங்கள் சிறப்பையும் மகிழ்ச்சியையும் மேன்மையையும் அடையக்கூடிய ஒரு சிறப்பான மாதமாக அமைகின்றது. சந்திராசிரமம் என்று பார்த்தால் அவிட்டம் 3, 4ஆம் பாதங்களுக்கு ஆகஸ்ட் 25ஆம் தேதியும், சதயம் நட்சத்திரத்திற்கு ஆகஸ்ட் 26ஆம் தேதியும், பூரட்டாதி 1, 2 மற்றும் 3ஆம் பாதங்களுக்கு ஆகஸ்ட் 27ஆம் தேதியும் நடைபெற இருக்கின்றது. இந்த நாட்களில் தாங்கள் தூரதேச பயணங்களையும் இரவு பயணங்களையும் தவிர்ப்பது நல்லது. நல்ல காரியங்களை தவிர்க்க வேண்டியது. மேலும் அந்த காரியங்களுக்கு அவசியம் செல்ல வேண்டும், தவிர்க்க முடியாது என்ற நிலை ஏற்படும் பட்சத்தில் அதற்கான பரிகாரங்களை செய்துவிட்டு தாங்கள் குலதெய்வத்தை வேண்டிக் கொண்டு செல்லலாம். ஆவணி மாத பரிகாரம் என்று பார்த்தால் தாங்கள் இந்த கும்பராசிக்காரர்கள் மாரியம்மன், துர்க்கை மற்றும் பைரவரை வணங்க தங்களுக்கு ஏற்படும் தொல்லைகளும் தடைகளும் தாமதங்களும் உடைத்தெறியப்பட்டு அனைத்திலும் நீங்கள் வெற்றியையும் சிறப்பையும் ஆனந்தத்தையும் பெறுவீர்கள் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. வாழ்க வளமுடன். வணக்கம். நன்றி.